ஐயோ இந்து, ஐயோ சாரி. ஏய், நீ ஏன்டி பாதியில எந்திரிச்சு வந்த? நீ ஏதோ சம்பவம் பண்ண போறியாமே. நல்லா பேசிட்டு இருந்தவன் திடீர்னு எந்திரிச்சு போயிட்டான். ஏய், என்னடி கோவமா இருக்கியா?
ஓ, இப்ப நான் கோவமா இருக்கேன், அது கூட உனக்கு தெரியாது அப்படிதானே?
ம் ம் ம். உன் மூஞ்சியில நீ ஏன் கோவமா இருக்கேன்னு எழுதல, நீ ஏன் சொல்லிடு.
அவன் கூட சேர்ந்து இப்படி என்ன ஓட்டிட்டு இருக்க, அறிவில்ல?
ஏய், இத்தனை வருஷமா நாங்க ரெண்டு பேர் தாண்டி உன்னை கலாய்ச்சிட்டு இருக்கோம்.
அப்ப நீயும் அவனும் ஒன்னா?
ஆ?
அப்ப ஏதோ எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க போற, நீ கட்டிக்க போற பொண்ணை இப்படிதான் உன் ஃப்ரெண்டு முன்னாடி விட்டு கொடுப்பியா?
ஏய், அப்படிலாம் இல்லடி.
வேற எப்படி? கொஞ்சமாவது சூடு சொன்ன இருக்காடா உனக்கு?
அ? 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 ம்.
என் மூஞ்சில முழிச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ.
மூஞ்சி முகரையும் சீ போ.
ஆ. அ. அ. என்ன இந்த கிளி கிழிக்கிறா? பாவம்டா. கல்யாணம் ஆனவங்களா எப்படிடா டெய்லி திட்டு வாங்குறீங்க?
என்னடா என்ன படிச்சிட்டு இருக்க?
அ. ஆ. அதுவா, நாளைக்கு இன்டர்வியூ இருக்குல்ல, அதுக்கு பிளட் ரிலேஷன்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பானுங்களாமா.
ம்
அதுக்கு தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
இதை மட்டும் எப்படி சால்வ் பண்ணுறதுனே தெரில.
பிளட் ரிலேஷன் கொஸ்டின் தானே, குடு இங்க குடு. ம் என்ன கேட்டிருக்காங்க? How is the women related to யாரு? ரமேஷ். ம் இப்போ நீ தான் ரமேஷ், ஓகேயா? இது வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின், ஆனா நம்மள எப்படி ட்ரிக் பண்ணி கேட்டிருக்காங்க பத்தியா? சோ அதனால ஒய்ஃப் தான், கரெக்டா? ம் டேய் கவனி.
ம்.
ம்
இந்து,
ம்
அழகா இருக்கு.
லூசு, புரியலனா இன்னொரு தடவை கேளு, சொல்லித்தரேன். அதுக்கு இப்படி ஐஸ் வச்சிட்டு இருக்க லூஸ் மாதிரி? ம் புடி. ம் சமத்தா படிக்கணும், சரியா? ஹலோ,
எங்கடி இருக்க?
இங்கதான்டா வீட்ல. நீ இன்டர்வியூ எப்படி பண்ண? ஓகேயா?
அது அது வந்து
ம் என்ன மறுபடியும் புட்டுக்குச்சா? சரி விடு, நீ வா, நான் பாத்துக்கிறேன்.
நீ கொஞ்சம் நேரில் வரியா?
சரி, எங்க?
நம்ம ஸ்பாட்டுக்கு தான் வா.
ம் வரேன். என்னடா உம்முன்னு வச்சுட்டு வர மூஞ்ச? மறுபடியும் புட்டுக்குச்சா?
செலக்ட் ஆயிட்டேன்.
ஆ, ஏய் சூப்பர்ரா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks.
அதுக்கே இப்படி உர்ருன்னு இருக்க? கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொல்றது.
அதுக்கு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
என்ன பயம்? ஜாப் தானே, அதெல்லாம் நீ ஈஸியா டேக்கிள் பண்ணிருவ.
ஜாபை நினச்சி இல்லை, நம்மளை நினச்சி.
ம் நம்மள நினைச்ச என்ன பயம்?
நீ கவனிக்கிறியா என்னன்னு தெரில, ஆனால் சின்ன வயசுலேருந்து நம்ம கல்யாண பேச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஊரில் இருக்கிற எல்லா முள்ள மாதிரித்தனமும் பண்ணிட்டு முதல்ல உன்கிட்ட தான் வந்து சொல்லுவேன், என்னை எப்படியாவது இதுலேருந்து காப்பாத்துறீன்னு. ஆனால் என்றைக்கு நம்ம கல்யாண பேச்சு எடுத்தாங்களோ அன்னையிலேருந்து எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுற, நான் என்ன பண்ணாலும் சந்தேகப்படுற. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எங்கே என் ஃப்ரெண்டை தொலைச்சிடணும்னு பயமாக இருக்குது. ஒன்று ரெண்டு நாள்னா கூட பரவாயில்ல, ஆனால் அவன் கூட ஒரு வாழ்க்கையே இருக்குது.
கோவப்பட தான் செய்றேன், உன்னை விட்டுட்டு போயிடுறேன் கோச்சுக்கிட்டு. ஆனா திரும்ப உன்கிட்ட தானே வரேன். நீ ஏன் அதை சந்தேகம்னு நினைக்கிற? உன் மேல ஒரு உரிமை, மேபி கொஞ்சம் பொசசிவ்னஸ்னு வச்சுக்கோயேன். உன் மேல எனக்கு எப்பயுமே சந்தேகம் வராது. And by the way, side chick வச்சு மெயின்டைன் பண்ற அளவுக்குலாம் நீ திறமைசாலி இல்ல. உனக்கு புரிய வைக்கிறது கஷ்டம்தான், பட் இருந்தாலும் ட்ரை பண்றேன்.
புரிய வச்சு வாழ்க்கையை நடத்திடுவேங்கிற.
ஏன் வேற ஆப்ஷன் இருக்குன்ற?